அக்கா வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம், அக்கா வாங்க வணக்கம்.
வணக்கம் அக்கா வாங்க வணக்கம்.
அமைதியாக இருந்தால்தானே நாடகம் நல்லா நடக்கும்.
அமைதியாக இருந்தால்தானே நாடகம் எல்லாம் நடக்கும்.
நீங்க அமைதியாக இருந்தால்தானே நாடகம் நல்லா நடக்கும்.
அமைதியாக இருந்தால்தானே நாடகம் எல்லாம் நடக்கும்.
பண்புள்ளவருக்கு வணக்கம், படித்தவருக்கு வணக்கம்,
வணக்கம், கத்தவருக்கு வணக்கம்,
பண்புள்ளவருக்கு வணக்கம், படித்தவருக்கு வணக்கம்.
வணக்கம், கத்தவருக்கு வணக்கம்.
பாட்டு மருந்து வைத்தல் தானே பாரதம் நல்லா சிறக்கும்.
பாரதம் நடக்கும்.
பாட்டு மருந்து வைத்தல் தானே பாரதம் நல்லா சிறக்கும். அக்கா வாங்க வணக்கம், அண்ணா வாங்க வணக்கம்,
வணக்கம் வணக்கம் அக்கா வாங்க வணக்கம்.
பாருங்க எல்லாம் பாருங்க.
பாருங்க எல்லாம் பாருங்க.
அக்கா பாருங்க, அண்ணன் பாருங்க, நாடகம் எங்கே நடக்குது பாருங்க.
அம்மா வாங்க நாடகம் எல்லாம் நடக்குங்க.
அம்மா பாருங்க, அக்கா பாருங்க, நாடகம் எங்கே நடக்குது பாருங்க.
அம்மா வாங்க நாடகம் எல்லாம் நடக்குதுங்க.
பாருங்க எல்லாம் பாருங்க.
பாருங்க எல்லாம் பாருங்க.
அம்மா பாருங்க, அக்கா பாருங்க, அண்ணன் பாருங்க, தாத்தா பாருங்க, பாட்டி பாருங்க, வாருங்க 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 வாருங்க. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலா ரசிகர் மக்களே, நீங்கள் அவளது பார்த்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா கானாடுகாத்தான் ஸ்ரீ அருள்மிகு பரமனூர் ஸ்ரீ காளியம்மன் ஆலயத்தில் உடுமப்பட்டி அருமை சகோதரர் இதிகாச சுடர் நாடக ஆசிரியர் திரு பி பெருமாள்ராஜ நாரதர் ரசிகர் மன்றம் சார்பாக ஏழாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு காரைக்குடி இசை நாடக சங்க பொருளாளர் ஐயா காரைக்குடி திரு எஸ் மாணிக்கம் அவர்களின் பாராட்டு விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் இந்த விண்ணொலி கலையரங்கில் வள்ளி திருமணம் என்கிற நாடகம் சிறப்பான நடைபெற இருக்கின்றது. மெய்யன்பர்கள் விடியும் முறை அமைதி காத்து எங்கள் நாடகத்தினை கண்டுகளிக்குமாறு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு வணக்கம் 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 வணக்கம். நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புடு வெளில வந்தாச்சு. இந்த பப்புடு வெளில வந்தோடனே யாரும் தயவு செய்து வெத்தலை சீவல் போடக்கூடாது.
ஏங்க?
ஏன்னா அவங்க காசு அவங்க வாய். ஆமா, ஏன்னா வெத்தலை பாக்கு போடுங்க, போட வரான்னு சொல்லல.
சரி,
சில பேர் வெத்தலை பாக்கு போட்டு எச்ச புளிச்சு புளிச்சுட்டு துப்பிக்கிட்டே இருப்பாங்க.
அப்புறம் அதை முழுங்க முடியும் கோயில போட்டு.
ஆமா, ஏன்னா முழுங்க முடியாது, புகையில போடுறாங்களே, அதனால பக்கத்துல துப்புனாங்கன்னா பக்கத்துல உள்ளவங்க கையில காலில் போடும்.
அதனால
அதனால கண்ண கண்ட வியாதிலாம் வருதுன்னு சொல்றாங்க.
அதனால என்ன ஐடியா?
அதுக்கு ஒரு வழி வச்சிருக்கிறேன். ஆ ஆமா, ஏன்னா வெத்தலை சீவல் போட்டு பக்கத்துல துப்பி அவங்க ஏதாச்சும் ஏச, அது ஏன் நம்மளுக்கு அந்த அந்த பேரம்
அப்புறம் அந்த எச்சு அந்த எச்சு என்னதான் பண்றது?
கெட்ட பேரு.
அந்த எச்சுக்கு அதுக்கு ஒரு வழி வச்சிருக்கேங்க. நல்லா வெத்தலை சீவலை போட்டு வாயில போட்டு நல்லா குழ குழன்னு கொதப்பி வச்சுக்குங்க.
ஆ கொதப்பி வச்சுக்கிட்டு
பாதி சமயத்துக்கு மேல துப்புணும்னு தோணும், ஆனா துப்பிடாதீங்க.
அப்புறம் வேற என்ன?
ஆமா, ஏன்னா பாதி சமயத்துல நல்லா பனி வேற தூரலா தூறிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
பக்கத்துல உள்ளதை பார்த்தீங்கன்னா வாயை நல்லா ஆணு பொழந்துக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கும்.
அப்புறம்
ஆமா, பொசுக்குன்னு வாயில துப்புனீங்கன்னா அது போட்ட கட கடன்னு இறங்கி ஓடிக்கிட்டு இருக்கும்.
டடக்குன்னு அவங்க முழுங்கிடுவா, என்னமோ எழுதணும்.
அதை போல இல்லாமல் நீங்கள் நான் விடியும் வரை அமைதி காத்து எங்கள் நாடகத்தில் கண்டுகளிக்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏன் அப்படின்னா ஒரு திருவிழாங்கிறது சாதாரணப்பட்டதில்லை. எத்தனையோ பேரை பார்க்கணும், எம்மம்ம வசூல், எம்மம்ம பிரச்சனைகள் இப்படிலாம் சந்திச்சு ஒரு விழாவை வைக்கிறது ஒரு தாய் தன்னுடைய கருவறையில் இருந்து ஒரு குழந்தையை மீட்டெடுப்பதற்கு சமம் என்று சொல்லியிருக்கிறார்கள். திருவிழா என்பது திருவிழான்னு சொல்றோம், அது அப்படியே திருப்பி சொல்லுங்களா, விழா திரு விழா திரு, அதாவது ஒருபோதும் நீ விழாமல் இருப்பதற்காக ஊரை கூட்டி சந்தோஷமாக அந்த தெய்வத்திற்கு திருவிழா என்று ஒன்று வைத்து, ஏன்னா சண்டை சச்சரவு இருக்கும், அவங்களாம் ஒத்துமையாக ஆகணுங்கிறதுக்காக இந்த திருவிழாவை வைத்து விழாமல் இருக்க வேண்டும், விழாதிரு என்பதற்காக இப்படி ஒரு பாராட்டு விழாவை வைத்து இந்த நாடகத்தை வைத்திருக்கிறார்கள். ஆமா, ஏன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் ஒரு ஊர்ல நாடகம் வைக்கணும், திருவிழாவை வச்சு முகூர்த்த கால் நட்டிருக்காங்க. முகூர்த்த கால் நட்டதுல இருந்து அடிச்சா இருபத்தி நாலு மணி நேரமும் இடியும் மழையுமா அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கு.
ஒரே மழையும் தண்ணி, ஆ.
மழையும் தண்ணியுமா எப்ப பார்த்தாலும் ஊர் முழுவதும் பார்த்தா வெள்ளம் வெள்ளக்காடா அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஓஹோ, தண்ணி கடை கிடக்குது.
ஆமா ஆமா, பனை மரம் ஒசரத்துல பாதி அளவுக்கு தண்ணி போய்கிட்டு இருக்கு.
ஓஹோ.
உடனே என்ன செஞ்சாங்க, எல்லாம் போய் உயரமான பகுதியில் ஒரு பாழடைஞ்ச பங்களா, அந்த பங்களாவில் போய் மிச்சம் இருக்கிறது ஐநூறு குடும்பம்.
ஆ,
இந்த ஐநூறு குடும்பத்தார்களும் போய் அந்த பாழடைஞ்ச பங்களாவில் போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க.
சரி.
தஞ்சம் அடைஞ்சவொடனே உடனே என்ன செஞ்சாங்க, அந்த ஊர் பெரிய மனுஷர் கூப்பிட்டு, ஐயா ஊருக்குள்ள ஏதோ தப்பு நடந்து போச்சு, அதனால தான் முகூர்த்த கால் நட்டத்துல இருந்து இடியும் மழையுமா பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதனால நம்ம கூட்டத்தில் ஒரு சாமியார் இருக்கார், அந்த சாமியாரை கூப்பிட்டு பரிகாரம் என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி சாமியாரை கூப்பிட்டு பரிகாரம் கேட்டிருக்காங்க.
சரி.
அந்த சாமியார் சொல்லியிருக்காரு அதுக்கு பரிகாரம்.
என்ன?
அது ஒன்று ஏதோ தூரத்தில் தெரியுது பாரு, ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு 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 பனைமரம், அந்த பனைமரத்தில் முக்கால்வாசி அளவு தண்ணி போகுது.
மண்டபத்துக்கு ஏத்தாப்புல
யார் அந்த பனைமரத்தை போய் தொட்டுட்டு அவன் தலையில இடி விழுவாம முழுசா அந்த பால் அடைஞ்ச பங்களாவுக்கு வந்து சேர்றானோ அவன் புண்ணியம் செஞ்சவன். யாரு தலையில இடி விழுவுதோ அவன் பாவம் செஞ்சவன்னா.
ஆ
இருபத்தி நாலு மணி நேரமும் நிமிஷத்துக்கு ஒரு இடி விழுந்துகிட்டு இருக்கு.
சரி.
எவனாச்சும் போய் தொடுவானா?
போவானா வெளியில?
பயப்படுவான்ல
எல்லாம் திருப்பூர்னு முழிச்சுக்கிட்டு நிற்கிறான்.
தெரு தெருன்னு.
எவன்டா குதிக்கிறது எவன்டா குதிக்கிறது. திடீர்னு ஒருத்தன் விழுந்தான். ஓடி போய் நேரம் அந்த பனைமரத்தை தொட்டுட்டு திரும்பி வந்தான்.
தைரியமா.
வந்த வேகத்துக்கு ஆஹா மூட்டு தைரியம் படான்னு எல்லாம் கையை கொடுத்தான்.
ஆ
உடனே அவன் சொன்னான், யாரா என்ன தள்ளி விட்டது இந்த கூட்டத்தில் அப்படின்னு. உடனே ஒருத்தன் மாத்தி ஒருத்தன் மாத்தி தள்ளி விட தள்ளி விட எல்லாம் போய் தொட்டுட்டு வந்துட்டான்.
சரி.
மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு ஆள் மட்டும்தான்.
கடைசியா.
அவன் மட்டும் திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆஹா, இவன் தாண்டா பாவம் செஞ்சவன், இவன் ஒரு ஆள் இருந்துக்கிட்டு தான் ஊரே வேட்டு விட நிற்கிறான் போல இருக்கு.
சரி. ஆ எல்லாரும் தொட்டுட்டு வந்துட்டாங்க, நீ ஒரு ஆள் தான் பாக்கி.
ஆமா, எல்லாம் தொட்டுட்டு இருந்தாங்க, ஒருத்தன் தலையும் இடி விழல, நீ மட்டும் தாண்டா பாக்கிய குதிரா கீழே அப்படின்னு பிடிச்சி தள்ளி விட்டாங்க. இவனும் நீந்தி போய்கிட்டு இருக்கிறான். இட்டி நிமிஷத்துக்கு ஒரு இட்டி திட்டீர் திட்டீர்னு விழுவுது.
சரி.
நேரா போய் பனைமரத்தை தொட்டான்ல, திட்டீர்னு விழுந்துச்சு இடி.
ஆ போட்டா
பனைமரத்துலையா?
பனைமரத்துல இல்ல, இந்த நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் மண்டபத்துல நின்னா பாரு, அவன் தலையில விழுந்துச்சு இடி.
மண்டையை போட்டானா?
அப்ப இவங்க தான் அந்த வேலை பண்ணது.
ஆமா, அத
இவன் ஒருத்தனாலதான் அந்த கட்டடமே நின்று இருக்கு.
ஆமா, அதை போல இப்படி அரும்பாடுபட்டு இந்த விழாவை வைத்திருக்கிறார்கள். ஆகையினாலே நீங்கள்லாம் விடியுமுறை அமைதி காத்து எங்கள் நாடகத்தினை கண்டுகளிக்குமாறு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்படின்னா நான் நாட்டு மக்களுக்கு நல்லது ஒரு கருத்தை சொல்லணும், அந்த நாடகத்தை வைக்கணும். நாடகத்தை மூலியமா தான் நாட்டுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கணும், சொல்லணும். நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி வாழ்ந்திருக்காங்க, நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, நம்ம முன்னோர்கள்லாம் என்ன சாப்பிட்டாங்க, எப்படி உணவு, எத்தனை வயசு வரையும் இருந்தாங்க, நூத்தி இருபது வயசு வரையும் தீர்க்காயுசாக வாழ்ந்தார்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதா அந்த நாடக கலை மூலியமா. இதை போலதான் ஊர்ல ஒரு சாமியார் பார்த்தாரு. ஆகா, நம்மளும் இதிகாச படம் வந்து படிச்சிருக்கோம், நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி வாழ்ந்திருக்காங்க, இதை போல நாட்டு மக்கள் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனால காட்டுல போய் காட்டுவாசியை சொல்லி எப்படியாச்சும் திருத்துவோம் அப்படின்னு சொல்லி நேரா போனார். போய் ஒரு பல மாசம் கழிச்சு ஒரு கடலை தாண்டி ஒரு தீவை அடைஞ்சார். காட்டுவாசி கூட்டம் ஒரு கூட்டம் உட்காந்து அப்போதான் மீட்டிங் போட்டிருக்காங்க போல இருக்கு. இவர் உடனே போய் நின்னார். இந்த சாமியார் தாடி வச்சுக்கிட்டு ருத்ராட்ச மாலையை போட்டுக்கிட்டு கையில ஒரு கமண்டலத்தை வச்சுக்கிட்டு, ஆ ருத்ராட்ச ருத்ராட்ச மாலைங்க, ஆமா மாலையை போட்டுக்கிட்டு அந்த கூட்டத்தை பார்த்து சொன்னார், மக்களே நீங்க இனிமே கவலைப்பட வேணாம், நீங்க இனிமே நாகரிகத்தோட வாழலாம். அந்த ஆண்டவனா பார்த்து என்ன அனுப்பி வச்சிருக்காரு, நான் சாமியார் வந்திருக்கிறேன், உங்களுக்கு ஒரு நல்ல நாகரிகத்தை கத்து தர போறேன்னு. உடனே அந்த கூட்டத்தில் உள்ள தலைவன் வந்து பார்த்தாரு. இதை போலதான் போன தடவையும் ஒரு சாமியார் வந்தாருங்க. உடனே அவருக்கு ஆச்சரியம், என்னடா போன தடவை ஒரு சாமியார் வந்திருக்காரு, அப்படி இந்த கூட்டம் திருந்தாம இருக்க, அப்படி எப்படிப்பட்ட சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கூட்ட தலைவரை கூப்பிட்டு, ஏங்க அந்த சாமியார் எப்படி இருந்தாருன்னு கேட்டாரு. உடனே அந்த கூட்டத்தோட தலைவன் சொன்னாரு, அந்த சாமியார் நல்லா ருசியா தான் இருந்தாரு, ஆனா கையும் காலும் தான் சரியா வேவல, இவ்வளோ கூட்டத்தை அடிச்சு சாப்பிட்ற ஆளு இவ்வளோ இருக்கு. ஆமா, ஏன்னா கருத்தை எப்படி சொல்றோங்கிறது விதம் இல்லை, யார்கிட்ட சொல்றோங்கிறது தான் அந்த சரியான முறையில சொல்லணும். ஆனா அப்படிப்பட்ட காலத்தில் இப்படிப்பட்ட நாடகத்தை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, என்னுடைய ஊரு பாண்டிச்சேரி பாட்டு சொல்ல பாண்டிச்சேரின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா ஆமா, அவ்வளவு விசேஷம் தான்.
இங்கே நூ இங்கே நூற்றி ஐம்பதுன்னா அங்கே எழுபத்தஞ்சு. ஆமாம், காரைக்காலுக்கு அருகாமையில் உள்ள கொல்மாங்குடியைச் சேர்ந்த கனகராஜ் அவர்கள் எங்கு புதிதாக வருகை தந்திருக்கிறேன். ஏன்னா தேசங்கள் தோறும் பாசைகள் வேறு என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் அதனால தான் கொஞ்சம் வாங்கணும் வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
ஆமாம், அதனாலே நீங்கள்லாம் இப்போ நாங்கள் தேசங்கள் தோறும் பாசைகள் வேறு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே எக்குறை இருப்பினும் குற்றம் என்பதை நீக்கி மிகை என்பதை எடுத்துக்கொண்டு எங்களுக்கு நல்ல ஆதரவை தருமாறு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அன்பு வணக்கம், வணக்கம், வணக்கம். தந்தான தானா நானா தானா நானா நானா வந்தேனா வரே நானா தஞ்சகந்தோனி சொந்தமா பாட்டெழுதி பாடி வரேனா.
உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்து, உடக்கர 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 ஓரத்தில உனக்காக காத்திருந்து, உன்னோடு நான் உன்னா சேரணும், அதனால் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
உனக்கர ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனாலே கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். தந்தனா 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 தந்தனா. ரப்பகல தூக்கமில்லை ராசாத்தி உடனப்ப பொத்தி படுத்தாலும் போகவில்லை ஓப்பிறப்ப. ரப்பகல தூக்கமில்லை ராசாத்தி உடனப்ப பொத்தி படுத்தாலும் போகவில்லை ஓப்பிறப்ப. நீ இருந்தா போதும் அடியே, நான் நித்தம் ஒரு பாட்டெழுத, கண்டால் கண்டால் பின்னால் மறைகிற
பார்க்க வந்தாக்க
அனல் பார்வை.
ஏனோ பார்க்கிறேன். நீ இருந்த போது ஒரு பாட்டு கண்ணா கண்ணா பின்னால் அறிகிறேன். வந்தாக்க அடப்பார்வை ஏனோ பார்க்கிறேன்.
உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனாலே கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். கண்ணுறங்கு நேரம் எல்லாம் கண்மணிய உங்கனவா கட்டி அணைக்கிறண்டி தலைவனைய உன்னிடவா. கண்ணுறங்கு நேரம் எல்லாம் கண்மணிய உங்கனவால் கட்டி அணைக்கிறண்டி தலைவனைய உன்னிடவா. தாய்மடிய தேடுகின்ற
பிள்ளை போல தவறவை
அன்பாதானே
நானும் கேட்கிறேன்
கேட்ட தருவேனே
சந்தோஷமா.
எழுதி பாடு.
தாய்மடியில் தேடுகிறேன் பிள்ளை போல முன்வரவை அன்பாத்தானே நானும் கேட்கிறேன். நீ தருவேன் சந்தோஷமாய் வாழ்ந்து கொள்கிறேன்.
உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனாலே கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனாலே கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லியிருக்கான். ஆமா, கல்யாணம் பண்ணுன ஒன்றே பெருக நன்றே பெருகன்னா முயற்சி பண்ணுன பெரு கல்யாணத்தை
ஓஹோ, எதை? சரி சரி சரி, எதுன்னு கேட்டேன்.
எதையா அதை தான் முயற்சி பண்ணாங்க.
சரி சரி.
முயற்சி பண்ண கல்யாணம் பண்ணி பிறந்தது பொன் குழந்தை.
ஆ,
ஆகா, முதலாவது மகாலட்சுமி வந்து பிறந்திருக்கு.
அதான்.
அடுத்து ஏன்னா ஒரு பேர் சொல்றதுக்கு ஒரு புள்ள வேணும்.
ஆமா,
நம்ம சொத்து சொத்துல காவல் பண்றதுக்காக ஆம்பளை ஆண் ஆண் வாரிசு வேணும்.
அது சரி. நம்ம தேடின சொத்தெல்லாம் அழிக்கணும்ல, அதுக்கு ஒருத்தர் வேணும்ல.
ஆமா, அழிக்கணும் நம்ம. அது உண்மைதான்யா. இப்போ உள்ளெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பீடி சிகரெட்டு ஆனிசி இன்னொன்று கற்று வச்சிருக்காங்க கஞ்சான்னு ஒன்று.
ஆ,
இந்த கஞ்சாவை அடிச்சு தான் அவன் படுத்துகிற பாடு இருக்க.
கெஞ்ச வச்சு போடுறாங்களா?
கஞ்சாவை அடித்தா நம்மளுக்கு நெஞ்ச வலிக்க ஆரம்பிச்சிருது.
ஆ,
ஆமா, அடுத்தது முயற்சி பண்ணேன்.
கஞ்சா அடிச்சவனுக்கு நெஞ்சு வலிக்காம உனக்கு ஏப்பா நெஞ்சு வலிக்குது?
எனக்கு நெஞ்சு வலி இல்லை, இப்போ குச்சி வலி யாரும் நெஞ்ச வேணாம்.
சரி சரி சரி, விடுப்பா.
ஆமா, அடுத்தது முயற்சி பண்ணேன்.
ஆ,
பிறந்தது பொம்பளை புள்ள. சரி, ரெண்டு பொம்பளை புள்ள பிறந்துருச்சு.
இதே வேலையாத்தான் இருக்க நம்மள மாதிரியா.
என் பொண்டாட்டி, ஆமா, என் மனைவிட்ட நான் சொல்லிட்டேன், நீ இனிமேல் நூறு நாளைக்கு வேலை நூறு நாள் வேலைக்கு போகாத, வீட்டிலே படு, உனக்கு இரநூறு நாள் வேலையை வைப்பு நான் தரேன் அப்படின்னு.
ஆ, நான் கொடுக்குறேன் முந்நூறு நாள், மாசம் முன்னூத்தி அறுபத்தி நாலு.
ஆமா, இது அது மட்டும் இல்லை, இடையில வேற கொரோனாவா நூற்றி நாற்பத்தி நாலு சட்டம் போட்டு எங்கேயுமே தடை போட்டாங்க போகக்கூடாதுன்னு.
ஆ, ஆமா ஆமா,
நானும் இதே வேலையான்னு நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
ஏன்னா நம்ம வாரிசு வேணும்ல.
ஆமா, ஆடா ஆடாத மனமும் ஆடுதேனா ஆடிக்கிட்டு இருக்கிறேன் நான் பாட்டேன்.
ஆ
அடுத்தது முயற்சி பண்ணேன்.
ஆ, பாடுறா, விடக்கூடாது.
பிறந்தது பெண் குழந்தை. மூணும் பெண் குழந்தை பிறந்து. இன்னுமே நம்மளுக்கு இப்போ குழந்தையே வேணாம், குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு.
அந்த மாதிரி முயற்சி தப்பான முயற்சிக்கு போயிடக்கூடாது.
ஆமாயா அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போனேன்னு.
ஆ,
ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போனா எங்க மாமியாக்காரி சொன்னா, மூணு தான் பொம்பளை புள்ள பிறந்ததுன்னா அடுத்தது ஒரு ஆம்பளை புள்ள பிறக்காதா அப்படின்னா.
என்னன்னு? ஆ ஆ, புடிச்சிருந்துச்சு மாமியா பேசுது.
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே ஆமா மாமி மாமியா சொல்லியிருக்காளே சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி நேரம் என் பொண்டாட்டி அழைச்சிட்டு போய் மறுபடியும் முயற்சி பண்ணேன்.
ஆ ஆ, ரொம்ப மறுமையை சும்மா விடக்கூடாது. ஆ, பாடுறா, விடக்கூடாது.
பிறந்தது பொன் குழந்தை. நாலும் பொன் குழந்தை.
ஆ ஆ ஆ, விடாமுயற்சி.
அடுத்தது அஞ்சாவது முயற்சி பண்ணேன். அது சும்மா முயற்சி பண்ணல, ஏறி ஏறி முயற்சி பண்ணேன்.
ஆ, ஆமாமா, கோயில் குழம்புன்னு.
மலை மேலே ஏறி ஐயப்பனுக்கு, ஆமா ஐ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாங்க.
ஆ, விடக்கூடாது,
மாலை போட்டு ஐயப்பன் தான் பிறக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு முயற்சி பண்ணல, பிறந்தது மணி மணி கண்டம் இல்லை, மணி கண்டி பிறந்தது.
முயற்சியை விடக்கூடாது. ஆ, என்னது ஆம்பளை பிள்ளை தானே? ஆ,
சரின்னு அடுத்தது முயற்சி பண்ணேன்.
விடக்கூடாது.
விடக்கூடாது, இதே வேலையா இருக்கணும் அப்படின்னு. என் பொண்டாட்டி சொல்றேன், என்னால முடியலைங்க, ஆஸ்பத்திரிக்கு இங்கே எங்கேயும் என்னால் அலைய முடியல, என்னை விட்டு தொலையா மனுஷன், உன் தொல்லை தாங்கலை அப்படின்னா.
ஆ, அது சரி, பாவம்.
ஆமா,
அதைத்தானே நீ செஞ்சுட்டு இருக்க.
நான் உடனே சொன்னேன், அப்படி இப்படி சிரமமாக தான் இருக்கும்,
என்ன எந்த நேரம் பார்த்தாலும் லோடு வண்டி மாதிரியா?
ஆ,
என்ன பண்றது, ஆம்பளை புள்ள வேணும்ல.
வேணும், வாரிசு வேணும்லப்பா.
ஆமா, உடனே முயற்சி பண்ணேன்.
ஆ,
பிறந்தது மொத்தம் ஏழு பொம்பளை புள்ள.
எது?
ஏழு பொம்பளை புள்ள,
பாரா, ஏழு கண்ணு மாறிகள்.
ஏழு கன்னிமார்கள் பிறந்திருக்காங்க.
நவசக்தின்னு ஒன்பதுக்கு போயிடணும்.
அதுக்கு ரெண்டு முயற்சி பண்ணலான்னு பார்த்தா என் மாமியார் சொல்லிட்டா, அப்பா என் உடம்புல இனிமே தெம்பு, என் பொண்டாட்டி உடம்புல இனிமே தெம்பு அது ராத்திரில தண்ணியை போட்டு ரெண்டு வாட்டி மாமியா மேல ஏறிட்டேன். ஏங்க நீங்க வேற?
ஆ நிதானம் தெரியாம.
ஆமா உடனே சொன்னேன். ஆமா உடனே மாமியாக்காரி சொன்னா இதுக்கு மேல வேணாம், இது போதும், எதை வச்சு குடும்பம் நடத்துறாப்பான்னு சொல்லிட்டு கழுவி அவ போய் சேர்ந்துட்டேன் மாமியாக்காரி.
ஆ ஆ சரி, இதுக்கு மேல ம மருமை எனக்கு சிரமந்தான்.
சரி என்னடா பண்றது, ஆமா சிரமந்தான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அஞ்சு பொம்பளை பிள்ளை பெத்தா அரசனை ஆண்டியாவான்னு சொல்லியிருக்கான்.
ஆ ஆ சரி.
ஏழு பொம்பளை பிள்ளை பெத்தவன் எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம்?
ஓஹோ, சம்பாதிக்கணுமே.
ஒரு பவுனு, ஆமா பவுனு என்ன விலை விற்கிது இப்ப?
ஆ ஆ
ஒரு பவுனு இப்போ வந்து அறுபதாயிரம் எழுபதாயிரம் விற்கிது.
அறுபத்தஞ்சு எழுபது ரூபா.
பவுனு விற்கிற விலைக்கு எதிர்காலத்தில் தகரத்தை போட்டு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் போல இருக்கு பொண்ணு ஆமா, அதுவும் விலை ஏறி போச்சா?
அது எதுக்குங்க, அதுவும் விலை ஏறிடுச்சு.
உடனே நினைச்சா சரி இது, ஆமா இதுக்கு மேல நம்ம உசுரோட இருக்கக்கூடாது, அந்த ஏழு பொண்ணு பொண்டாட்டி நம்ம எல்லாம் மருந்தை குடிச்சிட்டு இறந்து போயிடுவோம், தற்கொலை பண்ணிப்போம்னு சொல்லி நேராக கடத்தருக்கு மருந்து வாங்க போனேன்.
ஆமா, ஓ அந்த காலத்துல ஓல மாட்ட மாதிரி தான்.
அங்க ஆடி மாசம் விளம்பர போர்டு போட்டிருந்தான். எப்படி எப்படி போட்டிருந்தான்?
என்னன்னு
ஒரு புடவை வாங்கினா ஒரு ஜாக்கெட்டு இலவசம், ஒரு குண்டா வாங்கினா ஒரு குவளை இலவசம்.
பாடுறா கோபலி
ஆஹா, இந்த உடனே இந்த இலவசத்தை பார்த்து நானும் போர்டு போட்டேன்.
ஏமாந்துட்டா. ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆமா, ஏன்னா ஏழு பொண்ணுல பத்தி வச்சிருக்கிறேன். எப்படி போட்டேன் போர்டு?
ஆ
முத பொண்ணை கட்டுறவனுக்கு ரெண்டாவது பொண்ணு இலவசம்.
இலவசம்.
ரெண்டு பொண்ணு கதை முடிஞ்சு போச்சு.
ஓ ஆ
அடுத்தது போட்டேன், மூணாவது பொண்ணை கட்டுறவனுக்கு நாலாவது பொண்ணு இலவசம்.
பாடுறா நான்
நாலு பொண்ணு கதை முடிஞ்சு போச்சு. மிச்சம் போட்ட அஞ்சாவது பொண்ணை கட்டுறவனுக்கு ஆறாவது பொண்ணு இலவசம்.
இலவசம்.
ஆறு பொண்ணு கதை முடிஞ்சு போச்சு. மிச்சம் ஒரு பொண்ணு நிக்குது இருக்கு.
ஒண்ணு இருக்கு. ஆ இதை எப்படா இலவசம்?
வந்த மாப்பிள்ளை எப்படின்னு நான் முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன்.
ஆ
வந்த மாப்பிள்ளை என்னையும் பார்க்கறான், என் பொண்ணையும் பார்க்கறான், என் பொண்டாட்டியும் பார்க்கறான்.
ஆ பொண்டாட்டியும் பாக்குறேன், தெரியுது. ஏன்னா இலவசம் வேணும்ல.
அவனுக்கு என்ன, அவன் என்ன நினைக்கிறான், எல்லாத்துக்கும் இலவசம் கொடுத்தா நம்மளுக்கு ஒன்றும் இலவசம் இல்லை.
ஆ நம்ம கடைசி நம்ம என்ன இழுச்சா பயலா?
அதானே கேட்கிறேன். நான் ஒண்ணு சொன்ன மாப்பிள்ளை நான் அனுப்புற பொண்ணு சும்மா அனுப்ப போறதில்லை.
ஆ ஆ
ஏழாவது பொண்ணை கட்டுறவனுக்கு மாமியா இலவசம் தள்ளிக்கிட்டு போனான்.
பாருடா,
ஆமா,
எதை நம்ம சொகுசா இருக்கணும்.
அவன் அவன் மாமியால கூட்டிக்கிட்டு போயிட்டான்.
ஆ
என் மாமியார்கள் அவளை சாவடிக்காம விடக்கூடாதுன்னு என் மாமியால தள்ளிக்கிட்டு வந்து.
அதை வச்சு தண்ணி கஞ்சி தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஏன்னா காலம் அப்படி போய்கிட்டு இருக்கு.
சரி,
ஏன்னா இப்ப நம்ம கோயில பாத்தீங்கன்னா நம்ம மகமாயி மாரியம்மன் கோயிலா, இந்த கருப்புசாமி கோயில், ஐயனார் கோயில் மட்டும் ஊருக்கு எல்லையில வச்சிருப்பாங்க.
பார்த்துட்டான். ஆ ஏன்
ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா, துஷ்ட தெய்வங்கள் யாரும் வந்து பொம்பளைங்க யாரும் அந்த கோயில் பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி துஷ்ட தெய்வங்கள் ஊருக்கு, ஆமா எல்லையில வச்சிருப்பாங்க, காவல் தெய்வமா.
பக்கத்துல போகக்கூடாது, ஊருக்கு வெளியில எல்லையில. ஆ
இதை போல என் ஊர் எல்லையில ஒரு ஐயனார் கோயில்.
ஆ
என் பொண்டாட்டி எனக்கு எப்போதுமே நான் அங்கே வயக்காட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு எப்போதுமே சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுப்பா.
ஆ
கொடுத்துட்டு பேசி இருந்துட்டு உட்காந்துட்டு போவான்.
சரி.
ஏழு சாப்பாடு எடுத்துட்டு வந்தாலே சாப்பாடை நெஞ்சா வய தலைமாட்டில் வச்சா நேராக ஐயனார் கோயில் உள்ள வர கிடுகிடுன்னு போனா.
ஆ ஆ என்னன்னு?
எனக்கு சந்தேகம் வந்து போச்சு, பொம்பளைங்க யாரும் கோயில் உள்ள போகக்கூடாது, அது ஐயனார் கோயில் உள்ள இவ போறாளே, அப்படி நம்ம தர்ம பத்தினி என்னதான் வேண்டா அப்படின்னு அந்த குதிரை சிலை இருக்குல்ல, அதை காலை பிடிச்சிக்கிட்டு பதுங்கி இருந்து காதில் வாங்குறேன்.
ஆ ஆ வர்றா. ஆமா,
என் பொண்டாட்டி வேண்டா பாருங்க, எப்படி வேண்டா, என்னமோ ஐயனாரப்பா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே என் புருஷனுக்கு கண்ணே தெரியக்கூடாது, அவன் கண்ணு ரெண்டும் குருடா போகணும், அவன் கண்ணு ரெண்டும் குருடா போகணும்னு.
இது சரி
சரி இப்படி வேடுறானே ஏதோ காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லி நேராக வீட்டுக்கு வந்தாங்க. சாயந்தரம் ஆறு மணி ஆனிச்சு. உடனே என் பொண்டாட்டியை கூப்பிட்டு சொன்னேன், ஏடியா எனக்கு கண்ணு தெரியல என்ன. உடனே என் பொண்டாட்டி சொன்னா, மச்சான் நீ இனிமே உள்ள படுக்காத, வெளில திண்ணையிலே படுத்துக்கண்ணா, வாசப்படியில படுக்கிறேன்னா சும்மா படுக்கல, பெரிய உலக்கையை தூக்கி போட்டு படுத்துருக்கிறேன்.
சரி.
ஆ மூணு நாள் குளிக்க ஏங்க நீங்க வேறன்னு நாய் நெறி வந்தா இழுத்து போட்டு அடிக்கிறதுக்கு. ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். வந்தான் ஏன் முரட்டால ஒருத்தவன், நான் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். வந்து கதவை தட்டுறான். ஹே கதவை தர உன் புருஷன் தூங்கிட்டான்னு எடுத்த உலக்கைய ஓங்கி ஒட்டை அடி அடிச்சு க்ளோஸ் பண்ணி விட்டேன். அடிச்சு க்ளோஸ் பண்ணி மூளையில சாத்தி வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி இருக்கும். பட்டப்பட்டி டவுசரை மாட்டிக்கிட்டு விளக்கணையை தடவிட்டு வரோம் முழு முழுன்னு. கை காலில் பிடிச்சா தப்பிச்சு இழுத்துக்கிட்டு ஓடிடலான்னு எடுத்த உலக்கைய ஓங்கி ஒரே அடி அடிச்சு அவனையும் மூளையில சாத்தி வச்சுட்டோம். குளிச்சு க்ளோஸ் பண்ணி விட்டிய காலைல மூன்றரை மணிக்கு எப்போதும் வர வேண்டிய பாலுகார் வந்து ஆறுன்னு அடிச்சிருப்பார் போல இருக்கு. எனக்கு தூக்க கலக்கத்தில் தெரியல. எடுத்த உலக்க ஓங்கி ஒரே அடி பால் ஊற்ற வந்தவனுக்கு நான் பால் ஊற்றி சாத்தி வச்சிருக்கிறேன். மூணு கொலை விடிஞ்சா போலீஸில் மாட்டிக்கணுமே அப்படின்னு நேராக ஊருக்குள்ளே போய் காரியம் பார்க்குற ஆள் அழைச்சிட்டு வந்து உனக்கு ஆயிரம் ரூபா பணம் தரேன், ஒரு குவார்டர் சரக்கு வாங்கி தரேன், ஓல்டு மங்கு சரக்கு, ஒரு பணத்தை புதைக்கணும்னு. ஒரு பணத்துக்கு ஆயிரம் ரூபான்னா மூணு பணத்துக்கு மூவாயிரம் ரூபா கேட்பான். இந்த ஆயிரம் ரூபாயில இந்த மூணு பணத்து கதையை முடிக்கிறேன்.
எப்படி?
மூணு பணத்துல மொத பணத்தை தூக்கி வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை ராமத்தை போட்டு திண்ணையில சாத்தி வச்சுட்டேன்.
போச்சா?
உட்கார வச்சுட்டேன் நாற்காலியில.
ஆ
இவன் தான் அரை போதையில இருக்கானே. வந்தவன் மொத பணத்தை தூக்குனான்.
ஆ
தூக்கிட்டு போய் நல்லா இடுப்பளவு குழிய வெட்டி புதைச்சு விட்டு திரும்பி வந்தான் பாருங்க.
ஆ ஆ ஆ போத அது சரி, எப்படி நம்ம சமாளிச்சிருவோம்.
இவன் அரை போதையிலே வந்துகிட்டு இருக்கிறான். அவனுக்கு அவனுக்கு என்ன தெரியாவா போகுது? அதே போல ரெண்டாவது பணத்தை தூக்கி, ஆமா அதே போல ரெண்டாவது பணத்தை தூக்கி அதே வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை ராமத்தை போட்டு நாற்காலியில உட்கார வச்சுட்டேன்.
ஆ ஆ அதே இடத்துல
அங்க இருந்து வந்தா பணத்தை எடு, பணத்தை புதைச்சு விட்டான்னா.
ஆ இழு இழுச்சா பையில எங்கடா புதைச்ச?
எங்கடா அதோ வந்து உட்காந்துருக்கான் போடுறான்னு.
இங்கே இருக்குது, நீ எங்கடா புதைச்ச?
என்னடா இப்பதான் புதைச்சிட்டு வந்தோம் அதுக்குள்ள வந்து உட்காந்துருக்கானே அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பணத்தையும் தூக்குனான்.
ம்
இவனுக்கு இவனுக்கு போதையில தெரியல போல இருக்கு.
சரி.
ஓல்டு மங்குல அடிச்சிருக்கிறான். கொண்டுட்டு போய் நல்லா நெஞ்ச அளவு குழிய வெட்டி புதைச்சு விட்டு திரும்பி வந்தான் பாருங்க. வரத்துக்குள்ள இவனுக்கு இன்னும் போதை தெரியல போல இருக்கு. இவனுக்கு ஏதோ ஆன்சை கலந்து கொடுத்துருப்பான் போல இருக்கு தண்ணியில. இவன் வந்த உடனே மூணாவது பணத்தை தூக்கி அதே வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை ராமத்தை போட்டு நாற்காலியில உட்கார வச்சுட்டேன். அங்கிருந்து வந்தான், ஏ பணத்தை எடு, பணத்தை புதைச்சு விட்டான்னா. எங்கடா இழிச்சவா பையில வந்து உட்காந்துருக்கான் பாடுறான்னு. என்னடா இவன் புதைக்க புதைக்க மீண்டும் மீண்டும் வருகிறானே அப்படின்னு சொல்லி மூணாவது பணத்தை தூக்கணும் ஐயா. முதல்ல கொண்டு போனவனுக்கு இடுப்பளவு, ரெண்டாவது கொண்டு போனவனுக்கு நெஞ்சளவு, மூணாவது கொண்டு போனவனுக்கு கழுத்தளவு குழிய வெட்டி இவனை மல்லாக்க கடத்தினா தானே மேலே ஏறி வரான்.
இவனுக்கு
குப்புரை போட்டு மழுக்குமேனு சொல்லி குப்புரை போட்டு புதைச்சு விட்டு இன்னமும் அவன் முகத்திலேயே முழிக்கப்படாது, குளிச்சு தலையை முழுகிட்டு போகணும்னு சொல்லி பக்கத்துல ஒரு கம்மா இருந்ததுல கம்மாயில குளிச்சு தலையை முழுகிட்டு மண்வெட்டியை தூக்கி தோல்ல வச்சுட்டு வந்தான் பாருங்க.
இது பொழுது பல பலன்னு விடிகிற நேரம், மார்கழி மாசம். இவனே அரை போதையில வந்துகிட்டு இருக்கிறான். மம்புடி தூக்கி தோல்ல வச்சுட்டு வரவும் அதே வழியா எதுக்க ஒரு ஐயரு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை ராமத்தை போட்டு சைக்கிள்ல போறதுக்கு பூஜை பண்றதுக்கு இவன் எதுக்க வந்து நின்று பார்த்தான்ல, உன்னை மூணு வாட்டியும் புதைச்சி உனக்கு என்ன திமிரு இருந்தா திருட்டு சைக்கிள்ல ஏறிட்டு வரேன்னு வரணும் ஐயரை. அந்த ஆளு என்னென்ன மந்திரமோ சொல்லி பார்த்தாரு, முடியல. கடைசியில் அவருக்கு கருமாதி மந்திரம் தான் அள்ளி கொண்டே வச்சுட்டு இவன் வந்துட்டான். ஏன் அப்படின்னா வாழ்க்கையோட தத்துவம் நான்கு எழுத்துல தொடங்கி நான்கு எழுத்துல முடிகிறது. எப்படி என்றால் உலகம் என்பது நான்கெழுத்து, உலகம் தருகின்ற வாழ்க்கை என்பது நான்கெழுத்து, வாழ்க்கை தருகின்ற பெற்றோர் என்பது நான்கெழுத்து, பெற்றோர் பெறுகின்ற குழந்தை என்பது நான்கெழுத்து, குழந்தையின் முதிர்ச்சி சிறுவன் என்பது நான்கெழுத்து, சிறுவன் பயிலுகின்ற படிப்பு என்பது நான்கெழுத்து, படிப்பினால் அவன் பெறுகின்ற பட்டம் என்பது நான்கெழுத்து, பட்டத்தினால் அவன் அடைகின்ற உயர்வு என்பது நான்கெழுத்து, உயர்வுக்கு பின்பு அவன் வாங்குகின்ற ஊதியம் என்பது நான்கெழுத்து, ஊதியத்தினை வாங்கி இளமை காலத்திலே ஒரு பெண்ணுக்கு ஆகிறான் கணவன் என்பது நான்கெழுத்து, இளமை காலத்திலே இளமையை உதிர்த்து முதுமை காலத்திலே அடைகிறான் கிழவன் என்பது நான்கெழுத்து, கிழவனுக்கு பின்பு தள்ளாமை என்பது நான்கெழுத்து, தள்ளாமைக்கு பின்பு இறப்பு என்பது நான்கெழுத்து, இறப்புக்கு பின்பு தூக்கிச் செல்லும் நால்வர் என்பது நான்கெழுத்து, நால்வர் செல்லுகின்ற இடமோ சுடுகாடு என்பது நான்கெழுத்து, சுடுகாடு அமைந்திருக்கும் கிராமம் என்பது நான்கெழுத்து, கிராமத்தில் அமைந்திருக்கும் ஆலயம் என்பது நான்கெழுத்து, ஆலயத்தில் அமர்ந்திருக்கும் தெய்வம் என்பது நான்கெழுத்து, தெய்வத்திற்கு வைக்கின்ற திருவிழா என்பது நான்கெழுத்து, திருவிழாவில் வைக்கின்ற நாடகம் என்பது நான்கெழுத்து, நாடகத்தில் நடிக்க வரும் நடிகன் என்பது நான்கெழுத்து, நடிகனை காண வரும் ரசிகன் என்பது நான்கெழுத்து, ரசிகன் காணுகின்ற குற்றம் என்பது நான்கெழுத்து. ஆகையினாலே ரசிகன் இல்லாத கலை அழகு கொள்ளாது என்பார்கள். ஆகையினாலே குற்றம் என்பது நீக்கி எகை என்பதை எடுத்துக்கொண்டு எங்களுக்கு விடியும் வரை நல்ல ஆதரவு தருமாறு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு வணக்கம், வணக்கம். அடுத்தபடியாக மற்றொரு பபன் இருக்கிறது. அடுத்தபடியாக மற்றொரு டான்சர், இரண்டு டான்ஸ், அது பார்த்தா ஒண்ணுக்கு ஓத்துறதுக்கு ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ரெண்டு பப்புடு ரெண்டு டான்சர் எல்லாமே ரெண்டு ரெண்டா. ஆக நான் நிலைகள்லாம் முடியும் வரை அமைதி காத்து எங்கள் நாடகத்தை கண்டுகளிக்குமாறு வேண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு வணக்கம், வணக்கம், வணக்கம். ஸ்ரீ தர்ம சாஸ்தாவின் திகழ் இன்ப ஒளியிலே பூந்தென்றல் ஆடி வரும் கடல் என்ற அழகிலே சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
ஸ்ரீ ஸ்ரீ தர்ம சாஸ்தாவின் திகழ்கின்ற ஒளியிலே
கலையாகி சிலையாகி நிலையான மலையிலே, கலையாகி சிலையாகி நிலையான மலையிலே, ஆண்டாண்டு வந்து நிற்பேன் நான் உந்தன் அருகிலே.
ஆண்டாண்டு வந்திருப்பேன் நான் உந்தன் அருகிலே.
நெய்யாலே அபிஷேகம் நான் கண்ட நொடியிலே,
நெய்யாலே அபிஷேகம் நான் கண்ட ஒளியிலே.
வழிதோறும் மகிழ்ந்து வந்த இறைவா உன் நினைப்பிலே, வழிதோறும் மகிழ்ந்து வந்த இறைவா உன் நினைப்பிலே.
ஸ்ரீதர்ம சாஸ்தாவின் திகழ்கிற ஒளியிலே.
எங்கள் நாடி வரும் கடல் என்ப அழகிலே, ஸ்ரீதர்ம சாஸ்தாவின் திகழ்கின்ற ஒளியிலே.
சுவாமியே
தூண்டா மணிச்சுடரில் தூய்மையை தருபவள். தூண்டா மணிச்சுடரில் தூய்மையை தருபவள், சாம்பவ ரூபத்தில் சர்வமும் புரிந்தவள்.
சாம்பவ ரூபத்தில் சர்வமும் புரிபவள்.
சாம்பவ ரூபத்தில் சர்வமும் புரிந்தவள், வடியென செல்வோர்க்கு வழியென காண்பவள்.
வழியென செல்வோர்க்கு வழியென தருபவள்.
வடியென செல்வோர்க்கு வழியென காண்பவள், இணையில்லாதவள் இணையில்லாதவள்.
இணையில்லாதவள் இணையில்லாதவள்.
ஸ்ரீ தர்ம சாஸ்தாவின் திகழ்கின்ற ஒளியிலே, பூதங்கள் ஆடி வரும் கடலின் அழகிலே, ஸ்ரீ தர்ம சாஸ்தாவின் திகழ்கின்ற ஒளியிலே.
சாமியே சரணமையப்பா.
சாமியே.